அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
ரொம்ப நாள் கழித்து வீடியோ போடுறாங்க. நான் ஃபஸ்ட் டைம் இப்போ தான் அந்த வீடியோவில் வர்றேன். இது என்னென்னா, ஏதாச்சும் செய் காளி அண்ணன் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். எப்போயாச்சும் தான் ஊருக்கு வருவார், லீவ் கிடைக்கும் போது தான் வருவார். அவர் தனியார் நிறுவனத்தில் வேலை பார்த்துட்டு இருக்கனால வரும்போது ஊரில் ஏதாச்சும் சம்பவம் பண்ணி வச்சுட்டு போயிடுவார். அது வழக்கமாக வச்சுருந்தார். இது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு RTI பதிவு பண்ணியிருக்காரு மின்சாரத்துறையில். அந்த RTI பற்றி எதுக்காக பதிவு பண்ணார், அது எதனால் அந்த RTI பதிவு பண்ணக்கூடிய சூழ்நிலை வந்துச்சு, அதுக்கு என்ன பதில் கொடுத்துருக்காங்க, மேல்முறையீடு பண்ணியிருக்காரா எப்படிங்கிறத நம்ம முழுசாக அவர்கிட்டே கேட்கலாம். வணக்கம் அண்ணன், சொல்லுங்கள், எதுக்காக மின்சாரத்துறையை இப்போ டார்கெட் பண்ணிட்டு இருக்கீங்க?
வணக்கம் சார். இது வந்து இப்போன்னு கிடையாது. நம்ம பழைய வீடியோவில் பார்த்தீங்கன்னா நானும் முருகேசனுமே பேசின ஒரு வீடியோ ஒன்று இருக்கும். அது வந்து கிட்ட 3 வருஷத்துக்கு முன்னாடியே, 3-4 வருஷத்துக்கு முன்னாடியே EBI வந்து கலாய் பண்ண போன ஒரே டூமு நம்ம திருவாரூர்லேருந்து.
95,000 ரூபா பில்லு கட்டுறதுக்கு முன்னாடி அது ஒரு சம்பவம் இருக்குது.
அது சென்னையில் நடந்த சம்பவம். அது திருவாடானை நம்ம RTI போட்டது பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை வட்டத்தில் இருக்க திருவாடானை உதவி மின் பொறியாளர் அலுவலகம். அந்த அலுவலகத்தை நம்ம நோக்கி தான் நம்ம போட்டோம்.
ம்
அது எதுக்காக பார்த்தீங்கன்னா அந்த அலுவலக கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய நமது கிராமத்தில் வந்து மின்வெட்டு வந்து இப்படி தான் சொல்லி கிடையாது. அது வந்து ஜாதகத்தில் கணிக்க முடியாத ஒரு கட்டத்தில் இருக்குது.
ஆமாம், அது உண்மை. அது ஏன்
எப்படியும் எப்போதும் நிகழலாம்.
அதாவது போர் அடிக்குது, என்ன பண்ணலாம், அப்போ கரண்ட்டை கட் பண்ணலாம் அப்படின்ற ஒரு போக்கில் இருக்குது.
அப்போது நாங்கள் எல்லாருமே அருகருகாமையில் தான் இருக்கோம். கிராமங்களே ஒரு 2 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் தான். எப்படின்னா இங்கே ஃபோன் அடித்தா இங்கே கரண்ட் இருக்கும், இங்கே இருக்காது. நான் ஃபோனை கட் பண்ணுறதுக்குள்ளே எங்களுக்கு கரண்ட் வந்துடும், ஆனால் இங்கே போயிருக்கோம்.
அங்கே போயிரு.
அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை தான் இருந்துச்சு. நாங்கள் சொல்லியிருக்கோம், ஏஐக்கிட்டையும் கால் பண்ணி சொல்லியிருக்கோம். ஆனால் அண்ணன் பொறுக்க முடியாமல் RTIயில் அதை பதிவு பண்ணியிருக்காரு.
ஆனால் இப்போ RTI போட்டதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட கேள்விகளை கேட்டுட்டு ஒரு பொதுவான கேள்வியை ஒரு 7-5 கேள்வியை கேட்டுட்டு கடைசி ஒரு 2 கேள்வியில் தான் நம்ம கிராமத்துக்கான ஒரு கோரிக்கையை வச்சிருந்தோம்.
ம்
முதல் 5 கேள்விகளை பார்த்தீங்கன்னா திருவாடானை உதவி மின் பொறியாளர் அலுவலகத்தில் வந்து மொத்தம் எத்தனை பணியிடங்கள் இருக்குது, அதில் பணியாற்றக்கூடியவர்களின் பெயர்கள், அரசு பணியாளரா ஒப்பந்த பணியாளரா, அவர்கள் வந்து இப்போ பணியிடங்கள் காலி பணியிடங்கள் இருக்குதா இல்லையா, எந்த தேதியிலேருந்து இந்த அலுவலகத்தில் பணியாற்றுறாங்க, இந்த கேள்விகளை கட்டமைச்சு நம்ம முதல் கேள்வியை தொகுத்திருந்தோம்.
ம் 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 ம்
ரெண்டாவது கேள்வி பார்த்திங்கன்னா சம்மந்தப்பட்ட திருவாடானை அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பகுதியில் மின்தடை ஏற்பட்டால் எவ்வளோ நேரத்துக்குள்ளே வந்து அதை சரி பண்ணுவாங்க, அரசு நிர்ணயித்த கால நிர்ணயம் எவ்வளோ, அது இவ்வளோ நேரத்துக்குள்ளேயோ அல்லது டிரான்ஸ்ஃபார்ம் பிரச்சனை வேறு ஏதாச்சும் பிரச்சனைனா எவ்வளோ நேரத்தில் அதை சரி பண்ணுவாங்க அப்படின்ற ஒரு கேள்வியை நம்ம வச்சுருந்தோம்.
அது கரண்ட் கட் பண்ணால் இவ்வளோ நேரத்துக்குள்ளே போட்டு விட்டுறணும்னு. ஆ ஆ
மூன்றாவது கேள்வி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வரவங்களுக்கு, அதில் தான் நம்ம அந்த கேள்வியில் தான் இன்னொரு கேள்வி அமையுது, இந்த மாதிரி வரவங்களுக்கு கட்டணம் செலுத்தணுமா, இந்த மாதிரி ஃபீஸ் போட வராங்க, இல்லை அவங்க டிரான்ஸ்ஃபார்ம் நியர்பை டிரான்ஸ்ஃபார்மோ இல்லை போலில் வந்து உங்கள் வீட்டுக்கு வர கரண்ட் மட்டும் கட்டாயிருக்கு, ஆனால் காற்றடிக்கும் போது லைட் எரியும், இந்த பக்கம் காற்றடிக்கும் போது ஆஃப் ஆயிரும், லூஸ் கனெக்ஷனாக இருக்கும், அந்த மாதிரி இருக்கும்.
ஆ ஆ ஓகே. ம் ம் அதாவது லூஸ் கனெக்ஷனாக இருந்து கட்டாக இருக்குது, அதை வேலை பார்க்க ஆள் வர்றாங்க.
இதை வேலை பார்க்க ஒரு சில பேர் வந்து உள்ளூர் உள்ளாட்சியில் இருக்கக்கூடியவங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னா லோக்கலில் ஒரு ஆள் வச்சுருப்பாங்க, கூப்பிட்டு ஒரு போலுக்கு 200 ரூவா 300 ரூவான்னு சொல்லி வாங்கி
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆமா, ஆமா.
பண்ணிக்கிறாங்க.
ம்.
இது ஆக்சுவலாக இது பண்ணுறது வந்து தப்பு தான். அது ஏன்னா அரசு ஊழியர் அந்த மின் வாரியத்தை சார்ந்தவர்கள் தான் அதை பண்ணணும்.
தப்பு அது. ஆமாம்.
அது இருந்தாலும் அவங்க கிராமப்புற பகுதியில் வந்து ரொம்ப தூரத்துலேருந்து வர முடியாதுன்றதுக்காக உள்ளூர்லேயே ஒரு பஞ்சாயத்துக்குள்ளேயே ஒரு ஆள் நிர்ணயம் பண்ணி வச்சுக்கிறாங்க.
ம். ஆமாம்.
அவங்களுக்கு வந்து எவ்வளோ நம்ம கட்டணம் செலுத்தணும், நம்ம அரசு நிர்ணயித்த கட்டணம் எவ்வளோ, இந்த மாதிரி கேள்வியெல்லாம் தொகுத்தணும்.
இது சரியான கேள்வி. ஏன்னா இதுக்கு நமக்கு யாருக்குமே விளக்கம் தெரியாதுல்ல.
ஆமாமா. கண்டிப்பா.
இது
இது வந்து அரசால் நிர்ணயிக்கப்படாத ஒரு கட்டணத்தை வந்து இவங்களே நிர்ணயிச்சுக்கிட்ட ஒரு கட்டணம் இது.
ஆமாம். ஆ.
அடுத்த இரண்டு கேள்விகளில் தான் நம்ம என்ன கேட்டோம்னா, நம்ம கிராமப்புற பகுதிகளில் நான் வந்து கொரோனா காலத்தில் நம்ம வீடியோ போட்டது வந்து கொரோனா காலத்தில் போட்டிருந்தோம்.
ஆமாம்.
அந்த கொரோனா காலத்தில் பார்த்திங்கன்னா நம்ம ஃபோன் பண்ண எந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணுறோமோ இல்லையோ 94987 9497க்கு ஒரு நாளைக்கு 3 முறை சொந்தக்காரன் மாதிரி ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி என்னங்க இப்படி நடக்குது இப்படி நடக்குதுன்னு சொல்லியிருந்தோம். ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அந்த நம்பருக்கு நம்ம கூப்பிடும்போது சொல்லுங்கள் காளிதாசான்னு சொல்லி கேட்குற அளவுக்கு அவங்களுக்கு நம்பர் அவங்களுக்கே பதிஞ்சிருச்சு.
நம்பர் சேவ் பண்ணி வச்சுட்டாங்க.
அது சார் திருவாரணம் தானே சார், நான் என்னென்னு பார்க்க சொல்கிறேன் சார் அப்படின்ற மாதிரி சொல்கிற அளவுக்கு வந்துருச்சு மின்னகத்தில்.
மின்னகத்துல.
ஆ.
அங்கேருந்து வந்ததுக்கப்புறம் மாவட்டத்துக்கு ஒரு மின்னகம் இருக்குது. அப்போ தான் நமக்கு தெரிஞ்சுது நம்ம பொதுவான
ம். ம். இப்போ நீங்கள் அந்த மின்னகம்ங்கிறது வந்து சென்னைக்கு போயிருமா கால்?
சென்னைக்கு அது வந்து நேரடி பொதுவான ஒரு கட்டுப்பாட்டு மையத்துக்கு போயிருந்தது.
அங்கே கால் போய்.
அங்கேருந்து எந்த மாவட்டத்துக்கு ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒரு மின்னகம் வச்சுருக்காங்க.
அங்கருந்து இங்க.
ஓ.
நீங்கள் அந்த இபி வெப்சைட்டில் போய் இல்லை கூகுளில் போய் பார்த்தா விட மின்னகம்னு சொல்லி போட்டு 9498794987 தான் இருக்கும்.
ம்.
நீங்கள் அதை கால் பண்ணி சொல்லும்போது நீங்கள் எந்த மாவட்டமோ அந்த மாவட்டத்துக்குன்னு ஒரு மின்னகம் இருக்கும்,
ஓ.
ஆமாமாமா.
மாவட்டத்துக்குன்னு ஒரு மின்னகம் இருக்கும்.
அங்க ஃபார்வர்ட் பண்ணிருவாங்க.
அங்கேயே ஃபார்வர்டு பண்ணுவாங்க. அவங்க நம்மளை கூப்பிட்டு கேட்பாங்க.
அங்க இருந்து தான் கூப்பிடுவாங்க நம்மள. ஆமா.
ஓகே. ஆ.
கூப்பிட்டு சார் இந்த மாதிரி எந்த ஏஇ ஆஃபீஸ் உங்கள் கண்ட்ரோலில் வருது, உங்கள் சர்வீஸ் நம்பர் சொல்லுங்கள், ஈஸியாக நான் கண்டுபிடிச்சிரும் அப்படின்னு சொல்லி நம்மகிட்ட கேட்பாங்க.
ம். ம்.
அந்த மின்னகத்து நம்பரே நம்ம சேவ் பண்ணி வச்சிருக்கும்போது இல்லை
ஈஸியா கண்டுபிடிச்சிடணும் உங்களையா இல்ல பிரச்சனையவா?
இல்ல.
நம்மளை இவன் தான் நம்மளை அடிக்கடி நோண்டுறான், அவன் இவன் எந்த ஏரியான்னு பார்த்து சரி பண்ணி விட்ருவோம் முத அப்படின்ற மாதிரி அவங்களுக்கும் நம்ம நம்பர் வந்து பரிச்சயம் ஆயிடுச்சு.
நம்மளையா? சரி, சரி.
சார் சரி பண்ணிடுறேன் சார், ஸோ காளிதாஸ் சார் சரி பண்ணிடுறேன் சார் ஒரு நட்பு ஓட்டம் மாதிரி அப்படியே போயிருச்சு.
ம்.
ஆனால் இது என்ன காரணம்னா அப்போட அவங்க சரியான ஒரு தொடர் மின் வசதியை வந்து நமக்கு செஞ்சு கொடுக்கல. அவங்க நடுவில் நம்ம வெளியூர் பயணம் போயிட்டோம் தொழில் ரீதியாக.
ம்.
அது திரும்ப நம்ம ஊர் பக்கம் வரும்போது கேட்கும்போதெல்லாம் இது ஒரு போக்காகவே போயிட்டு இருக்குது. இது வந்து இப்போ இல்லை, அப்போலேருந்து கொரோனா காலத்துலேருந்தே இப்போ வர வந்து ஏன் பழசெல்லாம் பேச. நேற்று நைட்டு
ம்.
ம், ம்.
4-5 முறை கரண்ட் போயிடுச்சு. ஒவ்வொரு முறை பார்த்தீங்கன்னா அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம்னு சொல்லி கரண்ட் போச்சு. தோராயம் பார்த்தீங்கன்னா நைட்டு நம்ம படுக்கிறது ஒரு 9 மணி நேரம் படுக்கிறோன்னு வச்சுக்கிறோங்க, அதில் ஒரு 3-4 மணி நேரம் கரண்ட் இல்லை.
ஆமாம்.
இல்லை இதுக்கு முன்னாடி ட்விட்டரில் வந்து எக்ஸ், இப்போ இருக்க எக்ஸ் இணையதள பதிவில் வந்து இதுக்கு முன்னாடி மின்வாரியம் டான்ஜெட்கோ அந்த பகுதியிலேருந்து ஒரு வாழ்த்து செய்தி ஒன்று போட்டிருந்தாங்க.
எக்ஸ். ஆமாம்.
இந்த மாதிரி முதலமைச்சர் வந்து இதை செஞ்சுருக்காங்கன்னு சொல்லி ஒரு பகுதியை போட்டிருக்கப்ப அது கீழே நான் டேக் பண்ணி போட்டேன். அப்படியே கொஞ்சம் ராமநாதபுரம் மாவட்டம்னு ஒன்று இருக்குது, அதில் திருவாடனை பகுதின்னு ஒன்று இருக்குது, அதில் ஏஇ ஆஃபீஸ்னு ஒன்று இருக்குது, அந்த பக்கம் கொஞ்சம் வந்து போங்க, அக்கப்போர் தாங்க முடியலை, அதாவது ஒரு நாளைக்கு இப்போ 24 மணி நேரம்னா 14 மணி நேரம் கரண்ட்டை கட் பண்ணிடுறாங்க அப்படின்னு சொல்லி போட்டதுக்கப்புறம் அதுலேயே நமக்கு உடனே அந்த எக்ஸ் அந்த எக்ஸ் இணையதள பதிவில் வந்து உடனே நம்ம அந்த டேன்ஜென்ட் அட்மின் வந்து நமக்கு பதில் கொடுத்துருந்தாப்புல.
அது நன்மைக்கு தானே. கரண்ட் மிச்சப்படுத்த தானே.
ஸோ அவங்க சர்வீஸ் நம்பர் கொடுங்க, சர்வீஸ் நம்பர் வாங்கிட்டு என் வீட்டுக்கு போய் லைனை கட் பண்ணுறதுக்கா இரு அப்படின்னு சொல்லி நம்ம லாஸ்ட் இந்த 3 நம்பரை மட்டும் எக்ஸ் எக்ஸ்ன்னு போட்டு கொடுத்துட்டேன் அது.
இல்லை வீட்டுக்கு வந்து யாரா நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணுறதுக்கு அதட்டுறதுக்கா?
ஆனால் நம்ம சர்வீஸ் நம்பரை கொடுத்தோம். எக்ஸ் இணையதளத்துலேயே நான் என்னோடய சர்வீஸ் நம்பரை கொடுத்தேன். லாஸ்ட்டில் எக்ஸ் எக்ஸ்ன்னு மட்டும் 3 எக்ஸை போட்டு கொடுத்தேன். அதுக்காக சார் உங்கள் சர்வீஸ் கம்ப்ளைண்ட் மேலே நாங்கள் உடனடியாக நடவடிக்கை சொல்லி எடுக்க சொல்லி நாங்கள் ஃபார்வர்டு பண்ணுறோம் சார் சொல்லியிருந்தேன். பண்ணுறாங்களோ இல்லையோ அந்த பதில் ஒன்று இருக்குல்ல, அது நம்ம தலைப்பாடாக அடிச்சுக்கிறது இவன் பதில் தரலையேன்னு அடிச்சுக்கிட்டு இருக்கிறான்.
ரிப்ளை வருது, ரிப்ளை
ம்
சரி பண்ணுறாங்களே இல்லை பதில் கொடுத்துட்டாங்க, கொஞ்சம் திருப்தியாக இருக்குது அப்படின்ற மாதிரி. ஏன்னா அவங்க கவனத்துக்கு போயிடுச்சு.
கண்டிப்பாக.
அந்த அட்மின் வந்து சென்னையை சேர்ந்தவர்கள் தான், அவங்க கண்டிப்பாக லோக்கல் இதில் இருக்க மாட்டாங்க அது.
ம் ம்
அதனால் அந்த சென்னையில் வந்து இப்படி ஒரு மாவட்டத்தில் இந்த ஒரு இடத்துல ஒரு பிரச்சனை இருக்குதுன்றதை வந்து அவங்களோட நாலேஜுக்கு போனதே நம்ம பெரிய விஷயமா கருதும். இதெல்லாம் நம்ம கணிச்சு பார்க்கும்போது சரி சமீபத்தில் நம்ம ஒரு RTI பதிவு பண்ணோம். அந்த RTIயில் இந்த 7 கேள்விகளையும் கேட்டிருந்தோம். அதில் பார்த்தீங்கன்னா நம்ம கிராம பகுதியில் மட்டும் கடந்த 6 மாதத்தில் ஜனவரி 1/1/2025 கடந்த கடித தேதியான 30/6/2025 வரை அந்த 6 மாதத்துக்கு எந்தெந்த தேதியில் எத்தனை மணி நேரம் மின்சாரம் கட் பண்ணாங்க.
6 மாதம். கரெக்ட்.
மின்சாரம் கட் பண்ணால் பொத்தம் எதுவும் இல்லை. இன்றைக்கி 1ஆம் தேதினா 1ஆம் தேதி எத்தனை முறை கரண்ட் கட் பண்ணீங்க, மொதல் முறை கரண்ட் பண்ண டைம், திரும்ப எப்போ கரண்ட் கொடுத்தீங்க,
இப்போ காலையில் 5 மணிக்கு கட் பண்ணிடுறாங்கன்னா 5லேருந்து 7 வரைக்கும் கட் பண்ணா அடுத்து
7 வரை கட் பண்ணோம். அதே தேதியில் திரும்ப எப்போ கட் பண்ணீங்க, சாயந்தரம் ஒரு 3 மணி கட் பண்ணேன், 3:10க்கெலாம் கரண்ட் விட்டுட்டேன்.
ஆமாம். ம் ஆ
6 மாசத்துக்கு 6 மாதத்துக்கு இது எழுதணும்னா 60 நோட்லாம் அவங்க எழுதி வச்சிருப்பாங்க.
எத்தனை மணி அது பத்தாதுல, அது அடுத்த நோட்டை படித்து பார்க்கவும் அப்படின்னு சொல்லி அப்படி போய்கிட்டே இருக்கும் அது. ஏன்னா அந்தளவுக்கு நம்ம கொடுமையை அனுபவிச்சிருக்கோம்.
ஆமாம்,
மின்சார வாரியத்தோட கொடுமையை நம்ம அந்தளவுக்கு அனுபவிச்சிருக்கோம். இப்போ சகோதரர் சொல்கிறாரு நோட்டு பத்தாதேன்னு, அப்போ எத்தனை முறை கட் பண்ணியிருப்பாங்க அவங்க.
அதான் உண்மை, அதான் உண்மை.
ஒரு நாளைக்கு ஒரு நோட்டு வீதம் போட்டால் விட 6 மாதத்துக்கு 30 நாள் 180 நோட்டு போடணும் அவங்க.
சரி, இப்போ உள்ளதை சொல்லுங்கள். இப்போ எதுக்கு மாடியில் வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருக்கோம்? இப்போ கீழே கீழே கரண்ட் போயிடுச்சு,
கீழே கரண்ட் இல்லை, அதான் உண்மை. எல்லாம் நினச்சிக்கிறாங்க இயற்கையோட சேர்ந்து எடுக்கிறாங்க. இந்த சதிக்கு காரணமும் மின்சார.
இல்ல கரண்ட் இல்ல.
அதனால தான் இங்கே வந்திருக்கோம்
எங்கே போனாலும் நமக்கு வந்து இந்த மின்சார தொல்லை வந்து இருக்குதான் செய்யுது. நம்ம தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா நம்ம கிராமத்துக்கு வந்து இந்த 6 மாதங்களுக்கு வந்து எந்தெந்த தேதியில் எத்தனை மணிலேருந்து எத்தனை மணி வரை மின்சாரம் தடை செய்யப்பட்டது, தடை செய்யப்பட்டதுக்கான காரணம் என்ன, மின்வெட்டு செய்த நேரம், மின்வெட்டு திரும்ப வழங்கிய நேரம், ஒரு நாளில் எத்தனை முறை, மொத்த பட்டியல் கேட்குறோம்.
அப்படின்னு சொல்லி அந்த அந்த 5 ஆ
இந்த மின்வெட்டு செய்ய அனுமதி வழங்கிய அதிகாரியின் பெயர்.
யாருக்கு அனுமதி கொடுத்தா?
இந்த இடத்துல EB நாங்கள் லைன் கட் பண்ண போகிறோம் சார், என்ன காரணத்துக்காக, மரம் விழுந்துருச்சு, இல்லை அதிக காற்றடிக்குது, இல்லை வேறு ஏதாவது சேதாரம் நடந்திருக்குது அப்படின்றத அவங்க ரெக்கார்ட் பண்ணி வைக்கணும்.
ம் ம் ஓகே, என்ட்ரி பண்ணி வைக்கணும்.
அங்கே ஒரு நோட்டில் என்ட்ரி பண்ணி வைக்கணும். இந்தந்த பர்பஸ்க்காக நம்ம கரண்ட்டை கட் பண்ணுறது.
ம்
அந்த இதை வந்து நம்ம லிஸ்ட்டு போட்டு கேட்கணும். இந்த ஒரு நாளை இத்தனை முறை கட்டிங்கன்னா என்ன காரணத்துக்காக நீங்கள் கரண்ட்டை கட் பண்ணீங்க, அதுக்கான காரணம் என்ன, அதை அப்ரூவ் சரி அப்படியா, சரி உடனே கரண்ட் ஆஃப் பண்ணுங்கன்னு சொல்லி அதிகாரி யாராச்சும் சொல்லியிருக்கோம்.
ஆமாம் ஆமாம்.
அவங்கள உயர் அதிகாரிகள் யாராச்சும் அது இல்லை, அது ஏஐயாக இருக்கலாம், சிஏயாக இருக்கலாம், யாராக வேணாலும் இருக்கலாம்.
ம்
யார் அந்த அதிகாரம் கொடுத்தது, அப்ரூவ் பண்ணது யார், இந்த லிஸ்ட்டு மொத்தமாக நமக்கு வந்து அந்த 6 மாதத்துக்கு கொடுங்கன்ற தகவலை நம்ம கேட்டிருக்கோம். அதில்
இல்லை, இப்போ எனக்கு ஆக்சுவலாக டவுட் என்னன்னா, இப்போ நமக்கு வந்து ஒரு 10 நிமிஷம் 20 நிமிஷம் கரண்ட் கட் பண்ணுறாங்கல்ல, அது வந்து ஒரு பதிவேட்டில் பதிவு பண்ணணுமா?
கண்டிப்பாக அவங்களுக்கு ரெக்கார்டு இருக்கணும் இல்லை. அது அரசு வந்து செயல்படுது.
ஒரு அரசு அலுவலர் வந்து வெளியில் போகும்போது இந்த இடத்துக்கு போகிறாரு, இந்த இடத்துக்கு வராருன்னு சொல்லி ரெக்கார்ட் க்ரியேட் பண்ணுற மாதிரி ஒரு மின்சாரத்தை இன்ன தேவைக்காக நாங்கள் அதை அமர்த்தியிருக்கோம், இந்த மணி நேரத்தில் அமர்த்தியிருக்கோம், இத்தனை மணி நேரத்தில் அதை டெலிவரி பண்ணுறோம் அப்படிங்கிற ரெக்கார்ட்ஸ் வந்து கிரியேட் பண்ணல.
ஆமாம். ம்.
இப்போ வந்து சென்னை போன்ற பகுதிகளில் பார்த்தீங்கன்னா நீங்கள் கால் பண்ணி, நானே அனுபவிச்சிருக்கேன்.
வச்சிருக்கணும். ம். ம்.
சென்னையில் நான் அம்பத்தூர் பகுதியில் இருக்கும்போது கால் பண்ணி கேட்கும்போது, சார் இந்த மாதிரி இபி லைன் ஒன்று கட் ஆயிடுச்சு சார், வேலை பார்த்துருக்காங்க, இன்னும் ஒரு 2 மணி நேரத்தில் கரண்ட் வந்துச்சுன்னா அவங்களே சொல்லுவாங்க.
இல்லாட்டி நீங்கள் பணம் எப்படி எடுப்பீங்க? நான் ஒரு ஒரு பராமரிப்பு பணி செய்கிறீங்க,
அதுக்கான பணம் எடுக்கணும்னா இந்த வேலையை செஞ்சங்கிறத
செஞ்சு ஆமாம்
செஞ்சன்றது எழுதி வைக்கணும்ல
எழுதியிருக்கணும்.
எழுதணும்ல, ரெக்கார்ட்
அது.
ஆ
பராமரிக்க எப்படி வந்து பண்டு நம்ம டிரான்சாக்ஷன் ஆகும்?
ஆமாம், இதெல்லாம் நம்ம கேட்டிருந்தோம்.
ஆ, கரெக்டு தான், கரெக்டு தான்.
அதில் அடுத்த கேள்வி எப்படின்னா, இந்த பகுதியில் வந்து கடந்த 6 மாதத்தில் வந்து எத்தனை முறை வந்து பராமரிப்பு பணிக்காக மின்தடை செய்யப்பட்டுள்ளது, எத்தனை மணிலேருந்து எத்தனை மணி வரை பராமரிப்பு பணிக்காக மின்தடை செய்யப்பட்டுள்ளது, அந்த பராமரிப்பு பணியில் ஈடுபட்ட அதிகாரிகளின் பெயர் பட்டியல்,
பராமரிப்பு பண்ணி தனியாக கேட்டிருக்கேன். ஓகே.
ம்
ஆ,
யாருடைய தலைமையில் அந்த பராமரிப்பு பணிகள் நடைபெற்றது, எந்தெந்த பகுதியில் நடைபெற்றது, என்னென்ன வேலைகள் அதில் செஞ்சாங்க, அந்த வேலை செய்யும்போது என்னென்ன உபகரணங்கள் மாற்றப்பட்டது, மாற்றப்பட்ட உபகரணங்கள் பட்டியல்கள், இது எல்லாமே கொடுங்கன்னு சொல்லி நம்ம அந்த தகவலில் கேட்டிருக்கோம்.
கரெக்டு. ம். சரி, கரெக்டு கரெக்டு. ம் ம் ம்.
என்ன உங்களுக்கு பதில் வரும்னா, ஏஐ மறுபடியும் வந்து அவர் டிரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு போயிருக்காரு,
ஏஐ வந்து விடுப்பில் நீண்ட விடுப்பில் சென்று விட்டால் அப்படின்னு நமக்கு வந்து பதில் வரலை.
விடுப்பில் நீண்ட விடுப்பில் சென்று இருக்கிறார்.
ஆனால் பல வகைகளை வந்து நமக்கு வந்து ஒரு பேச்சுவார்த்தை வந்துச்சு. சார் என்னன்னு சொல்லி பார்த்து முடிச்சு விட்ருங்க சார், அது
என்ன பிரச்சனைக்காக இதை பண்ணீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டு வரேன்.
என்ன பிரச்சனை இல்லை, உங்களுக்கு என்ன பிரச்சனை தான் நாங்கள் பண்ணி தந்துடுறோம் சார்ன்ற
ம். ஓ ஓ, அப்படி வந்திருக்காங்க.
இல்லை,
சரி சரி.
நாங்கள் பண்ணி தந்துடுறோம் சார், அதனால் நீங்கள் கொஞ்சம் வாபஸ் மட்டும் வாங்கிடுங்க சார் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு.
என்னது RTI ஒன்று வாபஸ் வாங்கிறேன்.
பெட்டிஷனை வாபஸ் வாங்க சொல்லி நிறைய கோரிக்கைகள் வந்துச்சு. அது நம்ம கிராமத்தார்கள் நான் வந்து 2-3 பேர் வந்து வேறு ஒரு காரணத்துக்காக நம்ம திருவாடானை மின் பகிர்மான அலுவலகத்துக்கு போனப்போ, சார் காளின்றது உங்கள் ஊர் தாங்களா, இவங்க பண்ண நம்ம அந்த அலுவலகத்துக்கு எதர்ச்சியாக போனவங்க வந்து சார் நம்ம எண்மங்கலத்தில் இந்த மாதிரி இதுக்காக வந்திருக்கோம்னு சொன்னோடனே அந்த அலுவலகத்தை வந்து கேட்ட கேள்வி, யார் எண்மங்கலத்தில் அந்த காளின்னு ஒருத்தர் இருக்காரு, அவர் அந்த உங்கள் ஊர் தாங்களா, உங்களுக்கு தெரியுமா அவர்?
ம் ம்.
ஆமாம் எங்கள் ஊர் தான் அந்த பையன், என்ன சொல்லுங்கன்னு. இல்லைங்க ஒரு பெட்டிஷன் போட்டிருக்காருங்க, நீங்களே படித்து பாருங்கள், பதில் எங்களால் கொடுக்க முடியுமாங்க அப்படின்ற ஒரு உச்சகட்ட மனக்குமுறலுக்கு அவர் போயிருக்காரு. அவர் அந்த ஒரு முறை தான் மனக்குமுறலுக்கு போயிருக்காரு.
நம்ம
நம்ம 6 மாசமாக மனக்குமுறல் இருந்திருக்கோம். அதனால் இது ஒரு விடை தெரியணும், இந்த போக்கு நீடிக்கக்கூடாதுன்ற ஒரு காரணத்துக்காக தான் நம்ம இந்த ஆர்டிஐ முன்னெடுத்தோம். நமக்கு அதில்
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இல்லை, இப்போ நம்ம யதார்த்தத்தை பேசுவோம். மேக்ஸிமம் யதார்த்தத்தை பேசணும்னா, இப்போ திடீர்னு ஒரு வானம் கருக்குது, ஏதோ ஒரு மின்னல் ஒலிக்குது அப்படின்னா நைட்டு ஃபுல்லாக கரண்ட் இல்லாமல் போயிடுது.
ம்.
அந்த நேரத்தில் நம்ம யாரை தொடர்பு கொள்வது? இல்லை கிராம கட்டமைப்பில் யார் தான் அரசாங்க பணியாளராக இருக்கா, மின் வாரியத்தில் யார் இருக்கா?
ஆமாம்.
இப்போ எங்கள் பஞ்சாயத்தை பொறுத்த வரைக்கும் நாங்கள் ஒரு பையனை வந்து நியமிச்சு அதுவே வந்து நம்ம இது அதாவது என்ன சொன்னால், அவங்க எது என்ன எங்கே பிரச்சனை இருந்தால் அதை சொல்லுப்பா அப்படின்னு சொல்லி, ஏன்னா அவனுக்கு இந்த லோக்கலில் அங்கே இருக்கிற பிரச்சனைக்காக அதை நம்ம பண்ணுறோம்னு வைங்களேன்.
நியமிச்சிருக்கீங்க உள்ளூரில் சொல்லப்பா,
மேக்ஸிமம் இதே போல் எல்லா ஊராட்சியிலையும் வந்து அந்த அந்த கவனிக்க முடியாது.
முடியாது
கவனிக்க முடியாது.
அப்போ இபியில் இருக்கிறவங்க இதை கருத்தில் கொள்ளணுங்கிறது. இப்போ இபியில் பார்த்தீங்கன்னா ஆட்பற்றாக்குறைங்கிற ஒரு விஷயமும் இருக்குன்றாங்க.
ஒரு பேச்சு கண்டிப்பாக இருக்குது.
ம் ம் அது இருக்குது, அது கண்டிப்பாக அது நம்ம ஒத்துக்கணும். அதை
ஆமாம்,
ஈபி இல்லை, அரசு துறை எல்லாத்துலேயுமே நம்ம ஒரு கட்டத்துக்கு மேலே கேள்வியை கேட்கும்போது
ம்
அதுலேயும் குறிப்பாக இபியில் வந்து ரொம்ப அந்த ஒயர்மேன்லேருந்து இந்த போர்மேன்றாங்க, அதெல்லாம் ரொம்ப
ஆள் பற்றாக்குறை இருக்குது. ஃபோர்மேன்லேருந்து
இந்த இப்போ போட்டிருக்காங்க நோட்டிஃபிகேஷனு.
ஆமாம் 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 அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்குது.
ம்
இதெல்லாம் கருத்தில் கொண்டு இந்த ஆர்டிஐயோட நோக்கமே என்ன, சகோதரர் சொன்ன மாதிரி எங்களுக்கான தேவையோ இல்லை கேட்கல, ஊருக்கே வரலை, அதுதான் இப்போ வந்து நம்ம கேட்குற கேள்வியாக இருக்குது.
ஏன் வீட்டுக்கு ஏன் கரண்ட் வரலன்னு கேட்கல, ஊருக்கு ஏன் வரலன்னு தான் கேட்குறோம் நம்ம. அது
அதனால் இங்கே திருவாடானை சர்க்கிளில் இருக்கிற மட்டும் இல்லை, மொத்தமாகவே தமிழ்நாடு முழுவதும் இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்தால் அது நீங்களும் உங்கள் பகுதிகளில் நீங்கள் ஆர்டிஐ முன்னெடுத்து அதை சரி செய்வதற்கான முயற்சியை இறங்கலாம் அப்படிங்கிற ஒரு
கண்டிப்பாக
கண்டிப்பாக இதன் மூலமாக தீர்வு கிடைக்கும்னா கிடைக்கும்.
கிடைக்கும், நிச்சயம் கிடைக்கும்,
அதாவது
கிடைக்கும்,
நிச்சயம்
நீங்கள் வந்து இவ்வளோ இதை நீங்கள் கவனம் 6 மாதமாவோ இல்லை ஒரு வருஷமாவோ இந்த பிரச்சனை நீங்கள் அனுபவிக்கிறீங்க, இதை வந்து நீங்கள் கவனம் செலுத்துறீங்க, இதெல்லாம் நீங்கள் நோட் பண்ணிக்கிறீங்கன்றது அந்த அலுவலகத்துக்கு தெரிய போகுது.
தெரியணும். அது ஒரு கேள்வி, நம்ம வந்து யாரோ
கண்டிப்பாக
அப்போ இவன்ட்ட வந்து கண்டிப்பாக தெரியும், இவன் நம்ம சும்மா சாதாரணமான இவன்ட்ட கரண்ட் ஆஃப் பண்ண முடியாது, உண்மையான காரணம் வந்து அவனுக்கு ஆஃப் பண்ணலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து அவங்களுக்கும் வரும்
கேள்வி. ம் ம்
கண்டிப்பாக
கண்டிப்பாக.
ஆமாம், கண்டிப்பாக.
அது
கண்டிப்பாக. இப்போ இந்த வீடியோ பார்க்குறவங்க நம்மகிட்ட ஒன்று கேட்பாங்க, என்ன சொல்லுங்கள்?
இந்த ஆர்டிஐயோட மனு மாதிரி.
மனு மாடல் அதாவது தலைவலின்னு சொன்னால் ஒரு பேராசிட்டமாலோ இது குரோசினோ விக்ஸாக்சினோ அதுக்கே இத்தனை ஆப்ஷன் இருக்குது.
அது கண்டிப்பாக கேட்பாங்க. அதனால்
அதனால் வந்து நோய்க்கேற்ற மருந்து தான். ஏன்னா பல
ஆமாம்,
ஆமாம், உண்மை.
பேர் வந்து இதுக்கிட்ட கேட்டாங்க. அது ஆமாம்,
ம்
அதனால் உங்களோட மாடல் வந்து நீங்கள் வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருங்க,
கண்டிப்பாக
கண்டிப்பாக.
கண்டிப்பாக.
தந்துடுவார். அது எங்கேயும் ஓடி
உங்கள் ஊரில் கரண்ட் கட் ஆனிச்சுன்னா இந்த மனு அப்படியே உங்கள் இபி ஆஃபீஸ்க்கு ஃபார்வர்ட் பண்ணுங்க.
காப்பி ஆஃப் காளிதாசன் கீழே போட்டு தலைமைச் செயலகத்துக்கு அனுப்பி விடுங்க.
ஊர் பெருமை
இந்த ஒரு ஆள் தான் தமிழ்நாடு முழுவதும் இந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு.
பார்த்துருக்காரு.
கண்டிப்பாக.
ஓகே, ரொம்ப சந்தோஷம் வந்து கலந்து கொண்டதுக்கு.
கண்டிப்பாக.
வேற என்ன?
வேற என்ன, அப்புறம் நன்றி சொல்ல வேண்டியதுதான்.
நன்றி நன்றி, மகிழ்ச்சி.
நன்றி.
நன்றி, வணக்கம்.